அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போவது அண்ணன் தம்பி சொத்துக்களை அபகரிப்பதனால் ஏற்படும் பாவ புண்ணியம் கணக்குகளை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ராமாயண கதை கூட சம்மந்தப்படுத்தி ஒரு புராண கதையும் இது கூட உங்களுக்கு உதாரணமாக எடுத்து சொல்லி இந்த கதையை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அனைவரும் வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராமாயண கதையில் யுதிஷ்டிரன், அதாவது பஞ்சபாண்டவர்களில் மூத்தவரான யுதிஷ்டனுக்கு வந்துட்டு ரொம்ப கவலையாக இருந்தது. அவங்களோட மகாபாரத போர் முடிந்ததுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த சொத்துக்கு வேண்டியும் நாட்டுக்கு வேண்டியும் என்னுடைய அனைத்து உடன்பிறப்புகளையும், பெரியப்பா மக்களான துரியோதனன் இவங்களை எல்லாம் கொன்னார் இல்லைங்களா, அதனால என்னுடைய அனைத்து சகோதரர்களையும் என்னுடைய மூதாதையர்களையும் அதே மாதிரி என்னுடைய அண்ணன்னு தெரிஞ்ச கர்ணனையும் நான் வந்து இந்த போர்க்களத்தில் கொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இந்த நாட்டுக்காக நான் அந்த மண்ணுக்கு வேண்டி நான் இவங்களையெல்லாம் எனக்கு கொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால எனக்கு இந்த நாடாள தகுதி இல்லை, எனக்கு மனம் ரொம்ப உறுத்தலாக இருக்குது, நான் இந்த நாட்டை விட்டு போகிறேன், எனக்கு வேண்டாம் இந்த நாடும் நகரமும் எனக்கு இந்த செல்வமும் வேண்டாம், அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு அர்ஜுனன்கிட்ட பொறுப்பை நீ ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யுதிஷ்டிரன் காட்டுக்கு போகிறதுக்கு பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு அர்ஜுனனும் மனைவியும் எல்லாரும் பாஞ்சாலியும் எல்லாரும் வந்து யுதிஷ்டிரன் கிட்ட ரொம்ப எடுத்து சொல்கிறாங்க, இதில் நீங்கள் சத்திரிய குல தர்ம பிரகாரம் என்ன பண்ணணுமோ அதுதான் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, இதில் உங்கள் தவறு எதுவும் இல்லை, நீங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு சத்திரியனா என்ன பண்ணணுமோ அதே தான் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, அதனால நீங்கள் செஞ்சதில் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவருக்கு வந்து மனது ஆறவே இல்லை. நான் வந்து சொத்துக்கு வேண்டி இந்த நாட்டுக்கு வேண்டி நான் இதை பண்ணினாலும் எனக்கு என் உடன்பிறப்புகளை நான் இப்படி பண்ணிட்டேனேங்கிற வேதனை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் சகோதரர்களை மூதாதர்களை கொன்ன சாபம் என்ன மனசை உறுத்திட்டே இருக்குது அப்படின்னு யுதிஷ்டிரன் சொல்கிறா. அப்படி அப்போ அதனால அங்கே இதை கேட்டுட்டு இருந்த வியாச முனிவர் அங்கே வர்றாரு. அப்போ யுதிஷ்டனுக்கு வந்துட்டு ஒரு உதாரண கதையை சொல்றாரு. யுதிஷ்டா, நீ வந்து செய்தது தவறில்லை, நீ சத்திரிய குல பிரகாரம் நீ என்ன செய்ய, ஒரு சத்திரியனா என்ன பண்ணணுமோ அதை தான் நீ பண்ணியிருக்கிற, அதனால எந்த தவறும் இல்லை, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், இந்த கதையை நீ கேட்டு புரிஞ்சுக்கோ அப்படின்னு அவர் ஒரு கதை சொல்றாரு. வியாசமுனி வந்து யுதிஷ்டனுக்கு ஒரு கதை சொல்றாரு. அந்த கதையை நாமளும் பார்க்கலாம் வாங்க. அந்த கதையில என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல முன்னொரு காலத்துல ஒரு நாட்டை ஆண்ட சுதர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகாராஜா இருந்தாரு. அந்த மகாராஜா வந்து நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டு நாட்டு மக்கள் பிரஜைகள் அனைவரும் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய நாட்டுல வந்து இரண்டு அண்ணன் தம்பிகள் இருக்காங்க. அந்த அண்ணன் தம்பிகளை பார்த்தீங்கன்னா பாசத்துக்கே பெயர் போன அண்ணன் தம்பிகள். இந்த மாதிரி ஒரு அண்ணன் தம்பியை உலகத்துல பார்த்ததே இல்லப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாசக்கார தம்பிங்க, பாசத்துக்கே உரிய அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பாசமான பசங்க. அவங்க வந்து நல்லபடியா தப வாழ்க்கை மேற்கொண்டு நீதி நெறியோடவும் தவம் இருந்தும் தப வாழ்க்கை இருந்து வாழக்கூடிய ரெண்டு சகோதரர்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு திருமண வயதை அடைது திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அண்ணனும் தம்பியும் அவரவர்கள் பிடித்த பெண்களை மணம் முடிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அண்ணன் சொல்றாரு அதுல, தம்பி இத்தனை காலம் நம்ம ஒண்ணா இருந்தோம், அண்ணன் தம்பியே இருந்தோம், நம்ம ஒண்ணா இருந்தோம். இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது. அதனால நீ உன் மனைவி மக்களோட நீ ஒரு தனி குடிலையும், நான் என் மனைவி மக்களோடு நான் ஒரு தனி குடிலையும், நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா போயிடலாம் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த காலத்துல அண்ணன் தம்பிங்க பார்ட்டிஷன் ஆகி போயிருவாங்க இல்லைங்களா, தனி குடுத்தனம் போகணும், கல்யாணம் முடிஞ்சது தனி குடுத்தனம் போகணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த அண்ணனும் சொல்றாரு தம்பிகிட்ட, நம்ம இவ்வளோ நாள் ஒரே வீட்டுல ஒண்ணா இருந்தது வேற தம்பி, இனி இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்கவுங்க இதே அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பாத்துக்கலாம், நான் ஒரு அது நீ ஒரு இது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்றாரு. உடனே தம்பியும் அண்ணன் என்ன சொன்னாலும் அதுக்கு கட்டுப்படுற தம்பி, அண்ணன் சொன்னா மறு பேச்சே கிடையாது தம்பிக்கு. அப்ப தம்பியும் என்னங்கிற அப்படி, ஓகே அண்ணா நீங்க சொல்றபடியே செஞ்சுக்கலாம், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதுக்கு கட்டுப்படுறேன் அண்ணா அப்படின்னு தம்பியும் சொல்ற அப்படி. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காட்டுக்கு போறாங்க. ஒரு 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 இடத்த தேர்வு பண்றாங்க. ஒரு அந்த காலத்துல எல்லாம் இந்த காட்டு பகுதியில தானே அதிகமாக அந்த முனிவர்கள் குடில் அமைச்செல்லாம் இருப்பாங்க. அதனால அவர் ஒரு வனப்பகுதியை நோக்கி போறாங்க. அந்த வனப்பகுதிக்கு நடுவே அழகான ஒரு நீரூற்று போகுது. அப்ப அந்த நீரூற்றுக்கு பக்கத்துல போய் அண்ணன் சொல்றாரு, இந்த நீரோடைக்கு அந்த கரைக்கு அந்த புறம் நானும், கரைக்கு இந்த புறம் நீயும், ரெண்டு பேரும் குடில் அமைத்து அவரவர் குடும்பத்தோட நம்ம வாழலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்றாரு. அதை கேட்டு தம்பியும் மிக்க மகிழ்ச்சி என்னன்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்கு நடுவுல நீரோடைக்கு நடுவுல இருக்கிற அக்கறைக்கும் இக்கரைக்கும் அண்ணனும் தம்பியும் தனித்தனியா குடில் அமைச்சு அவரவர் மனைவி மக்களோட அவங்க மகிழ்ச்சியா குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா அவர்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தா கதையில ஒரு ட்விஸ்ட் வேண்டாங்களா? இங்கேதான் இருக்குது கதையோட ட்விஸ்ட்டு. அப்போ ஒரு நாள் வந்து மூதாதையர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பதற்காக அண்ணன் வந்து கங்கை கரையை பார்த்து கங்கைக்கு போறாரு. அவர் ஃபேமிலியோட தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வேண்டி அவர் போறாரு. அப்போ இது தெரியாத தம்பி என்ன பண்றா அப்படி, அண்ணனை பார்க்கணும், அண்ணனை பார்த்து வெகு நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு வேண்டியும் தம்பி அண்ணனை பார்க்கறதுக்கு வேண்டி வர்றாரு. இடையில அந்த நீரோடை இருக்கிறதுனால அவங்களால தாண்டி எல்லாம் வர முடியாது. வெகு தூரம் அந்த காட்டுக்குள்ள நீரோடை இல்லாத ஒரு பாலத்துல ஏறி தான் அண்ணனோட இடத்துக்கு வரணும். பார்க்கறதுக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இருந்தாலும் அக்கறை உக்கரைங்கிறதுனால அவர் அந்த நீரூற்றை தாண்டி தான் அண்ணன்கிட்ட வரணும். அப்படி அவர் வெகு தொலைவு நடந்து அண்ணனோட வீட்டுக்கு வந்து சேர்றாரு. அங்க வந்து பாக்கையில அண்ணன் வீட்டுல யாருமே இல்லை, கதவு பூட்டியிருக்கு. அப்போ அண்ணன் எங்க போனாரு அப்படிங்கிறது தெரியாம தம்பி குழப்பி போய் அங்கேயே இருக்கிறாரு. இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அண்ணனை பார்க்காம எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு. காலையிலிருந்து மதியம் வரைக்கும் அவர் வெயிட் பண்றாரு. அவருக்கு வெயிட் பண்ணதுல அவருக்கு ரொம்ப பசி ஆயிருது. அவருக்கு களைப்பும் ஆயிருது, பசியும் எடுத்துருது. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அவர் மார்னிங் வந்தவர், அதனால ரொம்ப நேரம் ஆகட்டி அவருக்கு பசி ஆயிடுச்சு. அப்ப அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. அவரோட வீட்டுல அவரோட முற்றத்துல ஒரு அழகான மாமரம் இருக்குது. அதுல நிறைய கனிகள், பறவைகளெல்லாம் வந்து பறிச்சு சாப்பிட்டு போறாங்க. அதுல நிறைய கனிகள் இருக்குது. மாம்பழம் நிறைய பழுத்து பழுத்து பார்க்கும்போதே நாக்குல இந்த எச்சில் விடுற மாதிரி அவ்வளோ அருமையான மாம்பழங்களும் அங்க இருக்குது. அந்த மாங்கனியை வந்து பறவைகளும் அணில்களும் சாப்பிட்றதுனால அந்த மாங்கனியோட மனமும் இவரை வந்து பசியை மறுபடியும் தூண்டுது. அப்ப இவருக்கு பசி அதிகமானதுனால அண்ணன் வீட்டு தோட்டத்துல இருக்கிற மாங்கனி தானே, இதுல என்ன தப்பு இருக்குது, அண்ணன் வீட்டு முற்றத்தில் உள்ள மாங்கனியை பறிச்சு சாப்பிட்றதுல நமக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற நினைப்புல அவர் என்ன பண்றாரு, அவரே மரத்துல ஏறி அவருக்கு பசி ஆறுறதுக்கு ஒரு 5-6 மாங்கனிகளை பறிக்கிறாரு. பறிச்சு சாப்பிட்றாரு. அது அவ்வளோ சுவையா இருக்குது. அவரோட பசியை தீர்த்துக்கிறதுக்கு வேண்டி அந்த மாங்கனிகளை சுவைச்சு சுவைச்சு நல்லா ஆனந்தமாக சாப்பிட்டு இருக்கிறாரு. அவர் சாப்பிட்டு இருக்கிற நேரத்தில் தான் அண்ணன் வந்து தர்ப்பணம் முடிஞ்சிட்டு அண்ணனும் அண்ணனோட ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்க்குறாங்க. அப்போ தம்பி வந்து அவரோட திண்ணையில உட்காந்து மாங்கனிகளை அண்ணனோட திண்ணையில உட்காந்து மாங்கனி சாப்பிட்டு இருக்கிறாரு. தம்பிக்கிட்ட, தம்பி வா தம்பி, எப்போ வந்தேன்னு மகிழ்ச்சியாக கேட்குறாரு. அடுத்தது அவரோட கையில் இருக்கிற மாங்கனி பார்த்ததும் அவருக்கு ஒரு முகம் சங்கடப்படுது. இந்த மாங்கனி உனக்கு எங்கிருந்து கிடைச்சதப்பா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதை பார்த்த தம்பியும், ஏன் அண்ணன் இந்த மாதிரி கேட்குறாரு அப்படின்ட்டு அவருக்கும், ஏன்னா நான் வந்து வெகு நேரம் ஆயிடுச்சு, எனக்கு பசி எடுத்ததுனால நான் உங்கள் மிட்டத்தில் இருக்கிற மாங்கனியை, மரத்தில் இருக்கிற மாங்கனியை பறித்து நான் சாப்பிட்டேன்னா இதில் என்ன இருக்குது, உங்கள் வீட்டு மாங்கனி தான் ரொம்ப சுவையாக இருக்குதுன்னா நான் அதனால பசிக்காங்கட்டி ரெண்டெண்ணா பறித்து சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நீ பெரும் தவறு செஞ்சுட்ட தம்பி, நீ பண்ணது மகா தப்பு, நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது. இதுல என்னென்ன தப்பு இருக்குது, எனக்கு பசிச்சதோ உங்க வீட்டு மாமரம், அண்ணனோட மாமரம், நான் ரெண்டு பழம் எடுத்து சாப்பிட்டேன், இதுல என்ன தவறு இருக்குது? நான் குழம்பி போய் தம்பியும் கேட்குறேன். அப்படி தம்பி, கல்யாணத்துக்கு முன்னாடி நீயும் நானும் ஒரு தட்டில் சாப்பிட்டு ஒரு இடத்தில் கிடந்துறங்கி ஒன்றாக படித்து வளர்ந்து ஒரு வீட்டில் நம்ம இருந்தோம், எல்லாமே சரி. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் நீ வேறு நான் வேறு, என் குடும்பம் வேறு உன் குடும்பம் வேறு, எனக்கு சொந்தமான பொருள்கள் அனைத்துக்கும் உரிமை என் மனைவி மக்களுக்கும் போய் சேரும். அதனால நீ ஒண்ணு என்னிடமோ என் மனைவி மக்களிடமோ இதை என்னுடைய உரிமைகளை என்னோட உடைமைகளை நீ வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் நீ அதை எடுத்திருக்கணும். ஒருவருடைய பொருளை நம்ம எடுக்கும்போது அவங்களுடைய அனுமதி இல்லாமல் ஒருபோதும் எடுக்கக்கூடாது. அது அண்ணனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கையா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் திருமணம் என்று ஆகிவிட்டால் அவரவர் உரிமை அவரவர் மனைவி மக்களுக்குத்தான் போய் சேரும். அப்ப என் வீட்டு மாம்பழம் வந்து என்னுடையதாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியா இருந்தா நீ எப்ப வேணாலும் என்னோடது உன்னோடதுன்னு இல்லை. இப்ப திருமணம் ஆனதுனால இந்த மாங்கனியோட உரிமை எனக்கு மட்டும் கிடையாது, என் மனைவி மக்களுக்கும் சேரும். அவங்க கிட்டையாவது நீ அனுமதி கேட்டிருக்கணும். நீ பண்ணுனது இப்போ உரிமை அல்ல, இது வந்து திருட்டுக்கு சமமா போயிடுச்சு. அதனால நாங்க இல்லாத நேரத்துல நீ வந்து இந்த மாங்கனி பறிச்சது திருட்டு குற்றத்துக்கு சமமான குற்றம் தான் அப்படின்னு சொன்னதையும் தம்பிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அது ஒரு மாம்பழம் அண்ணன் வீட்டுல போய் சாப்பிட்டது ஒரு தப்பா? அது பசிக்குதுன்னு ஒரு மாம்பழம், நானும் அண்ணனும் எவ்வளோ சின்ன வயசுல எவ்வளோ நல்லா இருந்தோம், எவ்வளோ அண்ணன் என் மேல அன்பா இருந்தாரு, இன்னைக்கு ஒரு மாம்பழம் பறிச்சு சாப்பிட்டது எவ்வளோ ஒரு குற்றமா அண்ணன் சொல்றாரு அப்படின்னு அந்த தம்பிக்கு ரொம்ப பதறி போயிருது, ரொம்ப வருத்தப்படுறாரு அவரு. அப்போ அண்ணா அப்போ பின்ன அண்ணன் என்ன சொன்னாலும் தம்பி வந்து தட்டாத தம்பி. அதனால தம்பி சொல்ற அப்படியே, அண்ணா நீங்க நான் பண்ணினது தவறுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், நான் செஞ்சது தவறா இருந்தா எனக்கு நீங்க தண்டனை கொடுங்கண்ணா அப்படின்னு தம்பி கேட்கிற. அப்படி உடனே அண்ணனும் சொல்ற அப்படி, தவறு செய்தது நீ, ஆனா தண்டனை கொடுக்கறதுக்கான உரிமை எனக்கு கிடையாது, தண்டனை கொடுப்பது அரசனுடைய உரிமை. அதனால நீ போய் நம்ம நாட்டு ராஜாவான சுதர்சன சக்கரவர்த்தி பார்த்து நீ இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அதுக்கான தண்டனையை நீ அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அது இனியொரு விஷயத்தையும் சொல்றாரு, நீ வந்து சாதாரண பாமர மக்களுக்கு கொடுக்குற தண்டனையை நீ வந்து வாங்கக்கூடாது. நம்ம வந்து தவம் செய்து தவ புதல்வர்களா நம்ம சாதாரண பாமர மக்களை விட நம்ம பவர்ஃபுல்லான ஒரு மனிதர்கள், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள தண்டனையை நீ போய் ராஜா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் அனுப்பி விடுறாரு. தம்பியும் குழம்பி போயே ராஜாவை பார்க்க வர்ற வழியில குழம்பி போயே வர்றாரு. மனசு ஊற கவலை, அண்ணன் இப்படி சொல்லிட்டாரே, ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டது தப்பா போச்சா, நான் ஒரு மாம்பழம் தானே சாப்பிட்டேன், அண்ணன் வீட்டுல இருக்கிற மாம்பழத்தை சாப்பிட்டதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தப்பா, அவர் மனசை ஏத்துக்கவே இல்லை. இது ஒரு தப்பா, நான் உரிமையில தானே பண்ணினேன், என்னோட அண்ணன் சொல்லி தானே நான் பண்ணினேன், இது ஒரு குற்றமான்ட்டே அவர் புலம்பிட்டே பாவா அவரு அந்த நகரத்தை நோக்கி போறாரு, ராஜா இருக்கிற அரண்மனையை நோக்கி போறாரு. அங்க போய் காவலாளி கிட்ட நான் அரசரை பார்க்கணும்னு சொல்றாரு. காவலாளியும் உடனே லிங்கன் வந்த விஷயத்த சொல்றா. அப்படி லிங்கன் சங்கன் லிங்கனை பத்தி அந்த நாட்டு ராஜாவுக்கும் அங்க இருக்கிற பிரஜைகள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா பாசக்கார தம்பிக, பாசத்துக்கே பேர் போன தம்பிக. அதனால அவங்கள பத்தி ராஜாவுக்கும் முதவே தெரியும். லிங்கன் வந்ததுன்னு சொன்னது அவர் என்ன வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக லிங்கனை வர சொல்லுன்னு அவர் அரசவையில் இருக்கிறாரு. அப்பவே லிங்கனை அரசரை பார்க்கறதுக்கான அனுமதி வழங்கப்படுது. உடனே லிங்கனும் அரசரை பார்க்க தர்பாருக்கு போறாரு. அங்க தர்பார் ஹாலில் அனைத்து ஆள்களும் இருக்கிறாங்க, நாட்டு பொதுமக்களும் இருக்கிறாங்க, மந்திரிகள் உட்பட அனைவரும் தர்பாரில் இருக்கிறாங்க. அங்க போய் நம்ம லிங்கன் நிற்கிறாப்படி. அப்ப லிங்கன் வந்துட்டு, என்னப்பா எதற்காக வந்தாயின்னு அரசர் கேட்கிறாரு. அப்ப நான் மாபெரும் பாவமும் தவறும் செஞ்சுட்டேன், நான் ஒரு திருட்டு குற்றம் செஞ்சுட்டேன், அதுக்கான தண்டனை நீங்க எனக்கு தரணும் ராஜா அப்படிங்கிறாரு. ராஜா ஆச்சரியப்படுறாரு. என்னப்பா நீயே தப்பு பண்ணிட்டு நீயே தண்டனை வேணும்னு கேட்டு வந்தியா, சரி அப்படி என்னதான் தப்பு பண்ணுன சொல்லு அப்படின்னு ராஜா கேட்கிறாரு. அப்ப அங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. நான் என் அண்ணனோட வீட்டுல இருக்கிற மாங்கனிகளை அண்ணன் இல்லாதப்போ நான் அண்ணனிடமோ அவரோட மனைவி மக்களிடமோ நான் அதை சொல்லாம அந்த மாங்கனியை நான் எனக்கு பசிக்க வேண்டி நான் பறிச்சு சாப்பிட்டேன். என் அண்ணன் வந்து அது மாபெரும் குற்றம், அது ஒருவருடைய உரிமையான பொருளை உரிமையாளரிடம் அனுமதி இல்லாமல் அதை நம்ம எடுத்து உபயோகப்படுத்துறது திருட்டு குற்றத்துக்கு சமம்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க எனக்கு ஒரு தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும் ராஜா அப்படின்னு தம்பி கேட்கறாங்க. அப்ப தம்பி கேட்டதையும் ராஜா சொல்றாரு, ஓ இவ்வளவுதான விஷயம், சரி நீங்க பண்ணினது தப்புதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்கு வேண்டி மன்னிக்கப்படக்கூடிய குற்றம் தான் நீங்க பண்ணியிருக்கிறீங்க, இது ஒன்றும் அந்த அளவு பெரிய தப்பான விஷயம்னு இல்லை, அதனால உங்களை மன்னிச்சு விட்டாரு, சரி நீங்க போய்க்கலாம், அது மன்னிப்புக்கு உரிய குற்றம் தான் நீங்க பண்ணியிருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தண்டனை வேண்டாம்னு ராஜா சொல்றாரு. உடனே நம்ம லிங்கன் சொல்றப்ப, ஐயோ இல்லை ராஜா, நீங்க கண்டிப்பா எனக்கு தண்டனை கொடுத்துதான் ஆகணும், அதுவும் ஒரு பாமர மக்களுக்கு சாதாரண மக்களுக்கு கொடுக்குற தண்டனை எனக்கு கொடுக்காதீங்க, எனக்கு நாங்க வந்து தவம் இயற்றிய தவ புதல்வர்கள், அதனால எங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லான தண்டனை தான் வேணும், சாதாரண மக்களுக்கு கொடுக்குற தண்டனையை விட அதிகப்படியான தண்டனை எனக்கு கொடுக்கணும், என் அண்ணனோடைய ஆணையும் அதுதான், அதனால எனக்கு வந்து நீங்க நிச்சயமா கண்டிப்பா எனக்கு வந்து பெரிய தண்டனை நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னது. ராஜாவுக்கும் என்ன பண்றேனே தெரியல. ஐயோ இவர் வேற இப்படி சொல்லிட்டாரே, அவருக்கு தண்டனை கொடுக்கறது தான் அவருக்கு சரியான நீதினு அவர் நினைக்கிறாரு, அப்ப அதை அவர் ராஜாவா இருந்து நம்ம பண்ணித்தான் ஆகணும், என்ன பண்ணலாம்னு ராஜாவுக்கு அவர் முடிவெடுக்க தெரியல. இந்த தண்டனைக்கு இல்ல இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுங்கிறது அவருக்கு புரியாதனால உடனே அங்க இருக்கிற மந்திரி சபை கூட்டுறாரு. அங்க எல்லாத்துக்கிட்டையும் சாஸ்திர நூல்களை எடுத்து பார்க்க சொல்றாரு. இது இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத சாஸ்திர நூல்களை எடுத்து எல்லாரும் ஆராய்ச்சி பண்றாங்க. மந்திரியிலிருந்து அங்க இருக்கிற குருக்கள்ல இருந்து எல்லாரும் அந்த சாஸ்திர நூலை படிச்சு ஆராய்ச்சி பண்றாங்க. அந்த சாஸ்திர நூலை சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குற்றத்துக்கான தண்டனை வந்து அவருடைய இரண்டு கைகளையும் துண்டிக்கப்படுவதே, நீங்க இந்த கைகளால் செய்த குற்றத்திற்கு உங்க கைகளை துண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த சாஸ்திர நூலை சொல்லுது. அதை அங்க இருக்கிற மந்திரிகளும் ராஜகுருவும் அரசர்கிட்ட சொல்றாங்க. உடனே அரசருக்கு வந்து இதை போய் எப்படி இவர்கிட்ட சொல்றதுன்னு ரொம்ப மன சங்கோஜமா ரொம்ப வருத்தப்படுறாரு. இதை பார்த்த நம்ம லிங்கன், எந்த குற்றமா இருந்தாலும் என்ன தண்டனையா இருந்தாலும் பரவாயில்ல ராஜா, நீங்க சொல்லுங்க, நான் அந்த தண்டனை ஏத்துக்கிற மன பக்குவத்துல தான் நான் இருக்கேன், நீங்க சொல்லுங்க, எனக்கான தண்டனை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, அது என்ன தண்டனைன்னு பார்த்தா உங்களுடைய கைகள் இரண்டும் துண்டிக்கப்படுவதுதான் இந்த குற்றத்துக்கான தண்டனை அப்படின்னு ராஜா சொல்றாரு. உடனே நான் மனப்பூர்வம் மகிழ்ச்சியா ஏத்துக்கிறேன், என்னோட கைகள் இரண்டையும் நீங்க வந்து துண்டிச்சுக்கோங்க ராஜா அப்படின்னு கைகளை நீட்டி கொடுக்குறாரு. காவலாளிகள்கிட்ட அரசர் ஆணையிடுறாரு. போய் காவலாளிகள் இவருடைய இரண்டு கைகளையும் வாளால் வெட்டி துண்டிக்கப்படுது. அந்த தண்டனையை ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த லிங்கனும் ஏத்துக்கிறாரு. ராஜாவுக்கும் தண்டனை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி அங்கிருந்து ராஜா கிட்ட இருந்து விடை விட்டுட்டு இந்த தண்டனை கிடைச்ச விஷயத்த தன்னோட அண்ணங்கிட்ட தெரிவிக்கணும்னு அதுவும் மகிழ்ச்சியோட வர்றாரு. அண்ணங்கிட்ட வர்றாரு. அண்ணங்கிட்ட வந்துட்டு, அண்ணா இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நான் ராஜா கிட்ட சொல்லி பெரிய தண்டனையா ஏத்துக்கிட்டேன், என்னுடைய கைகள் இரண்டு இப்போ துண்டிக்கப்பட்டிருக்குது, எனக்கு கைகள் இல்லையேண்ணா, இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி அண்ணான்னு அண்ணங்கிட்ட வந்து தம்பி கேட்குறாப்படி. உடனே அண்ணன் என்னங்கிறாரு, தம்பி பொழுது சாய்வதற்குள் நீ உடனடியா போய் நம்ம மூதாதையர்களுக்கு இன்று தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமாவாசை திதி என்று, அதனால நம்ம மூதாதையருக்கும் நம் தாய் தந்தையருக்கும் போய் உடனடியாக நீ கங்கை தீரத்துல போய் திதி கொடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் மேற்கொண்டு விஷயங்களை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து பொழுது சாய்வதற்குள் போக சொல்லி அனுப்பி விடுறாரு. தம்பியும் அண்ணன் சொல் தட்டாதவராச்சே, உடனே அவரும் எதுவும் மறுப்பு எதுவும் பேசாம உடனே திதி கொடுக்கறதுக்கு வேண்டி கங்கை கரைக்கு போறாரு. அங்க போகும்போதே அவர் நினைச்சிட்டு போறாரு, தாய் தந்தையரே மூதாதையர்களே, இந்த வருடம் திதி கொடுப்பதற்கு என்னுடைய இரண்டு கைகளும் இல்லை, கங்கை நீரை எடுத்து நான் உங்களுக்கு திதி கொடுப்பதற்கான என் கைகள் இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு என்னை மன்னித்து போங்க, நான் செய்த பாவத்துக்கான தண்டனையினால என்னோட கைகள் போயிருச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் மனதார உங்களுக்கு திதி கொடுக்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கங்கை நதியில போய் இறங்கி கங்கையில முங்கி குளிச்சுட்டு மனதார வேண்டிக்கிறாரு. கடவுளையும் மூதாதையர்களையும் அவருடைய தாய் தந்தையரையும் என்னுடைய இரு கரங்கள் இல்லாமல் என் மனதால் உங்களுக்கு தர்ப்பணம் தருகிறேன் தாய் தந்தையே மூதாதையர்களே இறைவனுக்கும் அவர் அர்ப்பணம் பண்ணிட்டு கங்கையில முங்கி குளிச்சு வெளியில வர்றாரு. வரும்போது அவருடைய கைகள் தானாக முளைக்கப்படுது. அப்போ அவர் ஆச்சரியப்படுறாரு, என்னடா நான் கையில தண்ணி எடுத்து தர்ப்பணம் பண்ண முடியாதேன்னு கவலைப்பட்ட எனக்கு கங்கையில முங்கி குளிச்சதும் என்னோட கைகள் முளைச்சிருச்சுன்னு ரொம்ப மகிழ்ச்சியாயிருது அவருக்கு. அவர் நன்றி சொல்லிக்கிறார் கங்கைக்கும் மூதாதையருக்கும் இறைவனுக்கும். அவர் வந்து நன்றி அந்த கைகளால் நன்றி சொல்லி அந்த அழகா அந்த கைகளை எடுத்து கங்கை நீரை எடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவருடைய தர்ப்பணத்தை நிறைவு செய்துட்டு இந்த மகிழ்ச்சி கை வந்த செய்தியை மகிழ்ச்சி அண்ணன்கிட்ட சொல்றதுக்கு வேண்டி அவர் அண்ணனோட குடிலுக்கு ஓடி வர்றாரு. ஓடி வந்து, அண்ணா என்னுடைய கைகள் இரண்டும் கிடைச்சிருச்சண்ணா, எனக்கு நான் தர்ப்பணம் கொடுப்பதற்கான எனக்கு கைகள் வந்துருச்சண்ணா, நான் மூதாதையர்களுக்கு என் கைகள் கொண்டே நான் தர்ப்பணம் கொடுத்துட்டேன், எனக்கு என்னோட கை வந்துருச்சுன்னு அவரோட மகிழ்ச்சி சொல்றாரு. அப்போ உடனே அண்ணன் சொல்றாரு, ஆமா நீ செய்த பாவத்துக்கான தண்டனை தான் உனக்கு முதல்ல கை போனது. அது வந்து நீ என்னதான் அண்ணன் தம்பியா இருந்தாலும் அண்ணனுடைய உடைமைகளை அவருடைய உரிமை இல்லாமல் நீ எடுத்ததுக்காக கிடைத்த தண்டனை உன்னுடைய கைகளுக்கு துண்டிக்கப்பட்டது. அதற்கான பாவத்துக்கான தண்டனை தான் உனக்கு கிடைச்சது. இப்போ நீ மூதாதையர்களுக்கு முறையாக வருட வருடம் நீ மூதாதையர்களுக்கும் தாய் தந்தையர்களுக்கும் கொடுத்த தர்ப்பணத்தையும் தர்ப்பணத்தாலும் நம் சிறு வயதிலிருந்த இருந்து வந்த தவ வலிமையினாலும் கிடைச்சதை உன்னோட அந்த திரும்ப பெற்ற கையே. அதனால என்ன காரணமா இருந்தாலும் அடுத்தவருடைய பொருளை நாம் எடுக்கும் போது அவர்களுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு அவங்க அண்ணன் வந்து தம்பிக்கு இந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. இதே வியாசர் வந்து யுதிஷ்டனுக்கும் இந்த கதையை சொல்லி முடிக்கிறார். நீ வந்து செஞ்சது சரிதான், உன்னுடைய உரிமை உனக்கு கிடைக்க வேண்டிய நாட்டை துரியோதனன் அபகரிக்க முயற்சி பண்ணாரு, அதையே தடுக்கிறதுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ ஒரு சத்திரியனா இருந்து நீ வந்து அமைதியாக சொல்லி பார்த்த தம்பி, நான் என்னோட மன விருப்பப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் சொத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்னு நீ சொன்ன. ஆனால் துரியோதனன் ஊசி முனை அளவும் கூட உங்களுக்கு இடம் தர முடியாது இந்த நாட்டில் அப்படின்னு துரியோதனன் சொன்னாரு. அதனாலதான் இந்த மகாபாரத யுத்தமே நடந்தது. அதனால யுதிஷ்டனோட உரிமையை யுதிஷ்டனுக்கு பெறுவதற்கு வேண்டித்தான் அந்த யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்துல பெரியப்பா சித்தப்பா மக்களா இருந்தாலும் அவங்கள கொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. உடன் பிறந்த தம்பியை அண்ணனை கர்ணனையும் கொல்ல வேண்டிய சூழ்நிலை, தாத்தா பாட்டி எல்லாரையும் அவருக்கு அந்த சூழ்நிலை வந்தது. அவர் ஒரு சத்திரியனா இருக்கிறதுனால அவருக்கு அந்த சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு யுதிஷ்டன் கிட்ட வியாசர் வந்து சொல்றாரு. யுதிஷ்டனும் மன நிறைவடைந்து நம்ம செய்தது சரி என்று அவரும் மன நிறைவடைகிறாரு. மக்களே, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வர அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவுகளே வேற. அது வந்து நம்ம ஒரு தாய் வயிற்றுல பிறந்தோம், நம்மளுக்கு இடையில எந்த புது உறவுகளும் இல்லை. அப்ப வந்து அந்த சூழ்நிலையில நம்ம எப்படி வேணாலும் நம்ம உடன்பிறப்புகள் கூட நம்ம இருந்துக்கலாம். அதுவே திருமணம் முடிந்து விட்டால் அந்த குடும்பம் வேறு, இந்த குடும்பம் வேறு வேறுதான். அப்ப இந்த காலத்துல இந்த சொத்துக்கு வேண்டி பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. அப்போ இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையில நம்ம ஒரு ஒரு மாங்கனி, ஒரு சாப்பாட்டு விஷயத்துக்கு வேண்டி அண்ணனோட பொருளை தெரியாம தம்பி எடுத்ததுக்கே அந்த காலத்துல இவ்வளோ பெரிய ஒரு குற்றம், அதுக்கான ஒரு பாவ தண்டனையை அவர் அனுபவிச்சாரு. இன்று தெரிஞ்சே தம்பியுடைய சொத்தை அண்ணன் அபகரிக்கிறதும் அண்ணனுடைய சொத்தை தம்பி அபகரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒருத்தவங்களோட சொத்துன்னு அடுத்தவங்களோட சொத்து இல்லை அடுத்தவங்களோட மனைவி இல்லை அடுத்தவங்களோட பொருள்னு தெரிஞ்சே அபகரிக்கிற ஆட்கள் இன்றைய காலகட்டத்தில் இந்த கலிகாலத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த காலத்துல அரசர் வந்து அவங்களுக்கான தண்டனை கொடுத்தாரு. இந்த காலத்துல வந்து அரசர் இன்னைக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய் அரசர் தண்டனை கொடுக்குற காலமும் இருக்குது. இருந்தாலும் கோர்ட்டு கேஸுன்னு போக முடியாம நிறைய பேர் இந்த மாதிரி அண்ணன் தம்பி சொத்தை அபகரிக்கிறதும் தம்பி அண்ணன் சொத்தை அபகரிக்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. கோர்ட்டுக்கு போக முடியாத தம்பிகளும் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்களுக்கான அந்த பாவ கணக்கை அந்த இறைவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். கோர்ட்டுக்கு போக முடியாத சொத்து பறிபோன ஆட்களும் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த காலத்துல அரசங்கிட்ட போய் நீதி கேட்டாங்க. இந்த காலத்துல நம்மளுக்கு அரசனாரு, கோர்ட்டு, நீதிபதி. நம்மளுக்கு அங்க போய் நம்மளால நீதி கேட்க முடியாது. முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு கேஸ் நடத்த முடியாதவங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரே நீதி அந்த கடவுள். கடவுள் மட்டும் கண்டிப்பா கிடைக்குங்க. அடுத்தவங்க பொருளை ஆசைப்படுற யாரா இருந்தாலும் கண்டிப்பா அதுக்கான தண்டனை அவங்களுக்கு இந்த ஜென்மம் இல்லை என்றாலும் அடுத்த ஜென்மத்திலாவது நிச்சயம் கிடைக்கும். அதனால பார்த்து செயல்படுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு மீண்டும் இந்த மாதிரி கதைகள் பிடித்திருந்தா எந்த மாதிரி கதைகள் வேணுங்கிற அபிப்பிராயத்தை போடுங்க. புராண கதைகள்லேருந்து உங்களுக்கு கதைகளை சொல்றேன். தினமும் ஒரு கதையில் உங்களை சந்திப்போம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.